இந்த வீடியோவில் vaankozhibiriyani எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம 1/2 kg வான்கோழி பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். வான்கோழியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சிடலாம். அதில் கொஞ்சமாக மஞ்சள் மட்டும் ஆட் பண்ணி ஆயில் 2 ஸ்பூனு, அப்புறம் நெய், பிரிஞ்சி இலை, பட்டை கிராம்பு, ஏலக்காய், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 4, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கைவிடாமல் நல்லா கிளறி விட்டே இருங்க. இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கும். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி 2 தக்காளி, அப்புறம் புதினா, கொத்தமல்லி, தயிர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், biriyani மசாலா, இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க வான்கோழி அதில் ஆட் பண்ணிடலாம். வான்கோழி நல்லா வான்கோழி வந்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. லெமன் 1 ஸ்பூன். வான்கோழி வேக வச்ச அந்த தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த உப்பு வந்து உப்பு கரிக்கணும். தண்ணி வந்து உப்பு கரிச்சாதான் உங்களுக்கு biriyani அரிசி போடும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க அரிசியை அதில் ஆட் பண்ணிடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம சுவையான வான்கோழி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ண வேண்டியதுதான்.